Hi எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்,
hi, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்க வீட்டில் எங்க வீட்டில் சூப்பராக குக்கர் பொங்கல் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உங்க வீட்டில் பொங்கல் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவருக்கும் once again happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal.
தள்ளி
இதுதான் கரும்பு.
அப்படி பக்கத்துல மணியடி
எப்படி இருக்குது?
காக்காக்கு காக்கா வருமான்னு தெரியல.
காக்கான்னு கத்து.
கா கா ஊர்ல எல்லாம் இப்படி தானே கத்துவோம். கா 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 காக்கா இங்க வருமான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் குருவி அந்த மாதிரிலாம் வரும், அது சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கல் ப கரும்பெல்லாம் வச்சிருக்கேன். ஊர்ல இருந்தா பொங்கல் செலிப்ரேஷனே வேற லெவல்ல இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்றேன் நான் இங்க உண்மையா. யாரெல்லாம் மிஸ் பண்றீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேவா? இந்த பொங்கல் எப்படி போச்சுன்னு சொல்லுங்க. எங்களுக்கு ஓகே, நல்லா போச்சு.
நீ காலைல எழுந்துச்சு பொங்க வைக்க வேண்டிய இடம் தான் பொங்கலுக்கு தான் இடம் நிறைய கிடக்கலாம்.
பொங்கல் வைக்கிறதுக்கு இந்த கம்பு, அது என்னது, அந்த விறகுலாம் வேணுமா, அடுப்பு எல்லாம் ரெடி பண்ணணும்.
சரி,
நெக்ஸ்ட் இயர் நம்ம பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஆ okay.
Okay
எனக்கு தான் இவ்வளோ இடம் கிடக்கலாம் பண்ணுறதுக்கு.
okay okay next year I will do.
ஆ, அது சூரியன் இந்த பக்கம் தான் உதிக்கும், கிழக்காம பார்த்து கரெக்டாக பொங்க வைக்கலாம்.
Okay bye. Yes correct. நெக்ஸ்ட் டைம் நம்ம அடுப்பு ரெடி பண்ணணும், விறகு ரெடி பண்ணுறோம், எல்லாம் ரெடி பண்ணி சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறோம். ஓகே,
ஓகே,
சக்கரை பொங்கல் எப்படி இருக்கு கித்தி?
நல்லா ஸ்வீட்டா இருக்குமா.
ஓகே, இன்னைக்கு ஸ்கூல் போறியா லீவா?
ஸ்கூல்.
லீவ் போடுன்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறா, போவேன் போவேன் நிற்கிறா. அதுக்கு தான் ரெடியாகி உட்காந்துருக்கா. இப்போ அனுப்பணும் அவளை வேற. ஓகே, ம் ஹாப்பி பொங்கல் சொல்லிடு எல்லாருக்கும்.
ஓகே. ஹாப்பி அனைவருக்கும் happy Pongal நல்வாழ்த்துக்கள்.
Good girl, good girl. ம்
ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டா?
ஆமா.
அது தானே. இன்னும் சன்னே வரல, லைட்டாக சன்னு வந்துச்சு. இன்னும் சன்னே வரல, லைட்டாக சன்னு வந்துச்சு. இப்போ சன்னை காணும்.
சன்னு அந்த மறைஞ்சிருக்கு.
அது வீட்டு பின்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு வீட்டுக்கு இடையில.
கரும்பெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இவங்க ஸ்கூலுக்கு கிளம்புறாங்களாம். லீவு போடு லீவு போடுன்னு எவ்வளோ சொல்லி பார்த்தாச்சு. ஆஹா போகிறேன் போகிறேன்னு தான். அதனால போட்டும். மத்தியானம் சாம்பார் அவியல் பொரியல்னு வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்குள்ளே வந்துடுவா கிருத்திகா. ஓகே, கரும்பு எப்படி இருக்கு?
கரும்பு நல்லா இருக்கா?
கடைசி நேரத்தில் கரும்பு வாங்கியிருக்கோங்க. ரெண்டு கடைக்கு அலைஞ்சிருக்கோம். மாலக் மஸ்கட் லுலுல தேடி பார்த்தோம், ஒரு சின்ன துண்டு தான் இருந்துச்சு. அதுவும் நல்லா இல்லை. சரி இருந்தாலும் பேருக்கு ஒன்று வாங்கிடலாம்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். அடுத்தது அல்பந்தரில் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அல்பந்தர் போயிட்டு அப்புறம் ஒரு இவ்வளோ பெரிய நீல கரும்பு எடுத்துட்டு வந்தோம். எப்படியோ கடைசி நேரத்தில் கரும்பு கிடச்சிது. கொண்டா அம்மா கடிச்சு தரேன் கொடு. சரி ஸ்கூல் கிளம்புறியா? போகலையா? டைம் ஆயிடுச்சு. Okay bye.